ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு Dosavariety தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் புளிக்க வைக்க தேவையில்லைங்க, மாவு அரைச்ச உடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த Adaidosai செய்கிறதுக்கு முதல்ல ஒரு 5 பொருள் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த 5 பொருள் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல நான் கம்பு அரிசி 300 கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கம்பு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் 100 கிராம் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, மீதி ரெண்டும் பாசிப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் 30 கிராம் எடுத்தால் போதுங்க. இவ்வளோதாங்க. இந்த அடை தோசைக்கு இந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். Adaidosai ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். நல்லா 2-3 தடவை கழுவி கீழே ஊற்றிடுங்க. சுத்தமான தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சிடலாங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதா இருந்தால் ஓவர் நைட் கூட ஊற வச்சு செய்யலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இப்போ கிரைண்டரில் சேர்த்து அரைக்க போகிறோம். கம்மியான குவான்டிட்டியாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 10 நிமிஷத்துலேயே நல்லா அரைப்பட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவை தோண்டிடலாங்க. ஒரு குட்டி மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இது எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு நல்லா திக்காக இருக்குங்க. இது நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். மறுநாள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தண்ணி சேர்க்க முன்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், பச்சை மிளகா விழுத உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டாச்சு.
Adaidosaiக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு உளுந்து சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நம்ம Adaidosaiயில் இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து சுடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேமே நம்ம இதை மாவில் சேர்த்துடலாம். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கல் நல்லா ஹீட்டான உடனேமே நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எப்பயும் போலவே நீங்கள் நைஸாகவும் ஊற்றலாங்க, இல்லைன்னா மொத்தமாக ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றி எடுக்கலாம். இந்த தோசை நல்லாவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கம்பு சேர்த்து நம்ம செய்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையுமே எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான கம்பு Adaidosai தயாராகிருச்சு. இதுக்கு நீங்கள் கார சட்னி, பூண்டு சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், இப்போ பிச்சு காட்டுறேன். ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.